ஒரு வெற்றி பெற்று விட்டதால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த சட்டமன்ற தேர்தலில் கூட சொந்த ஊரில் விலை போகாத ஒரு ஆடு வெளியூர் சந்தைக்கு சென்று நம்ம ஊர்ல வில போகல வெளியூர் சந்தைக்காவது நாடாளுமன்ற தேர்தலில் போய் போகுமானு வந்தாங்க தம்பி இது உங்க ஊர் மட்டும் இல்லை எங்க ஊரும் பெரியார் மண் தான் உனக்கு அங்கேயும் வேலை இல்லை இங்கேயும் வேலை இல்லை தமிழ்நாட்டில் இனி எங்கேயும் வேலை இல்லை ரொம்ப படித்த உலகத்திலேயே நான் தான் அறிவாளி அப்படின்னு தனக்குள்ள தானே நினைச்சுக்கிட்டு தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டு ஊர் மக்கள் நாட்டு மக்கள் என்னை அடிக்கிறதுக்கு முன்னாடி நானே என்னை அடிச்சுக்கிறேன்னு அதையும் வீடியோவாக பதிவு செஞ்சு சரி நீ உன்னதான் சாட்டையால் அடிச்ச செருப்பு போட மாட்டேன்னு ஒரு புது கதையை சொன்ன தம்பி நான் இப்ப சொல்றேன் தமிழ்நாட்டில் பெரியார் அண்ணா கலைஞர் வழி ஆட்சி நடத்துகின்ற அன்பு தளபதி போட்டுதலுக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆட்சி நடத்துகின்ற திராவிட மண்ணில் இனி வாழ்நாள் முழுக்க உன்னால் செருப்பே போட முடியாது வாழ்நாள் முழுக்க உன்னால செருப்பே போட முடியாது கொஞ்சம் யோசிச்சு சபதத்தை எடுத்துக்க சில பேர் என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க அந்த மாநில தலைவருங்கிற ஒரு பதவி எடுத்துட்டா ரொம்ப நாள் அங்கே நீடிக்க மாட்டாருன்னாங்க இல்லை இல்லை அங்கேயே இருக்கட்டும் அப்படியே இருக்கட்டும் அதுதான் நல்லது அப்படின்னு சொன்னேன் அவங்க கிட்ட சொன்னவங்க கிட்ட ஏன்னா சில பேருக்கு சில நேரங்கள் சிந்தனை இப்ப உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரஜினி படத்துல ஒரு பாட்டில் பணக்காரன் ஆயிடுவார் அந்த மாதிரி அரசியலுக்கு வந்தா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே உயர்ந்த இடத்துல முதல்வர் நாட்காலியில் தலைவருடைய உழைப்பு ஐம்பது ஆண்டுகளை கடந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமங்கள் நகரங்கள் வார்டுகள் தெருக்கள் என ஊர் ஊராக சென்று இருவண்ண கொடியை ஏற்றி உழைத்து அந்த முதல்வர் என்னும் நாற்காலியில் தமிழ்நாட்டு மக்கள் அமர வைத்திருக்கின்றார்கள் முதல்வருடைய உழைப்பிற்கு கால் தூசிக்கு கூட சமம் இல்லாதவர்கள் எல்லாம் முதல்வரை பற்றி எளிதில் விமர்சனம் செய்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள் சமநிலையில் இருக்கக்கூடிய மக்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்பதற்கான திட்டங்களை தருகின்ற முதலமைச்சர் மான்மிகு தளபதி அவர்கள் தம்பி நீ செருப்பு போடுறையோ சாட்டையில் அடிச்சுக்கிறியோ எங்களை பிடிக்கல எங்கள் தலைவரை விமர்சனம் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்ல கொண்டு வர திட்டமெல்லாம் வேற மாநிலத்தில் போய் வாக்குறுதியா கொடுக்கறீங்க ஓட்ட சொல்லுவோம் ஓட்டு கேட்போம் மக்களை வாக்கு பெற முயற்சிப்போங்கிறீங்க ஒரு அரசு எப்படி செயல்பட வேண்டும் என்ன திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் எப்படி வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டும் அதை எப்படி நிறைவேற்ற வேண்டும் நீங்க என்ன சொல்றீங்க ரெண்டாயிரம் கோடி நிதி தர முடியாதுங்கிறீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்களை இரண்டாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று நெஞ்சுரத்தோடு இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக இரண்டாயிரம் கோடி என்றால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னோக்கி தமிழ்நாடு சென்று விடும் என்று ஒரு நெஞ்சுரத்தோடு ஒரு முதலமைச்சர் தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறார் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்தான் மூன்றில் இரண்டு பங்கு நீர்பரப்பு கொண்ட நிலத்தில் முழுவதுமாக நீர்நிலைகளாக இருந்தா கூட பெரியார் பற்ற வைத்த நெருப்பை அணைக்க முடியாது அது அணையாது அப்படிப்பட்ட நெருப்பு பெரியாரை வைத்த அந்த பெரும் நெருப்பு தமிழ்நாட்டில் இந்த தலைமுறைகள் அல்ல இன்னும் நூறு தலைமுறைகள் கடந்தாலும் அடுத்த இளைஞர்களையும் தமிழ்நாடு திராவிட மண் பெரியார் மண் என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கும் பெரியாருடைய வழியில் அண்ணாவுடைய வழியில் கலைஞருடைய வழியில் நெஞ்சுரத்தோடு ஆட்சி நடத்தக்கூடிய முதலமைச்சருக்கு துணையாக துணை முதலமைச்சர்கள் கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள் நீதிமன்றத்திற்கு செல்லுகின்றார்கள் நீதிமன்றத்திலும் தான் கைத்த கருத்தை சிறிதும் மாற்றாமல் நான் சொன்னது உண்மை அப்படித்தான் சொல்வேன் இது பெரியார்மன் என்று உறுதியோடு நிற்கக்கூடிய துணை முதலமைச்சர் அவர்கள் பெரியார் மண்ணில் வந்து வாக்கு சேகரிக்கின்ற பொழுது பெரியாரை இழிவுபடுத்தி விட்டால் ஏதோ ஒரு தேச விடலாம் என்று சிலர் கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள் ஒரு நொடி போதும் பேசியவர் மீது அந்த இடத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு ஆனால் அப்படி ஒரு நடவடிக்கை எடுக்காமல் நீ என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்று நினைக்கின்றாய் ஆனால் நீ பேசுகின்ற கருத்து உன் வீட்டு வாட்ச்மேன் கூட கேட்க மாட்டார் வேலைக்காரன் கூட கேட்க மாட்டார் எங்களுக்கான மண்ணாக பெரியாருடைய மண்ணிலே இளைஞர்கள் தொடங்கி இளம்பெண்கள் தொடங்கி பெரியவர்கள் வரை இன்று சமூக நீதி என்ற ஒரு கருத்து ஓங்கி ஒழிக்கிறது என்று சொன்னால் பெரியார் பற்றவை தந்த பெரும் நெருப்புதான் இன்று இளைஞர்களை முன்னெடுத்து செல்கின்றன எனவே இந்த பெரியார் என்னும் பெரு நெருப்பு என்ற தலைப்பிலே மிக சிறப்பான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் கலந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் விரைவில் மிக மிக விரைவில் கோவையில் மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டில் நம் கருத்துக்களை முன்வைப்போம் அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இந்த அரங்கத்திலே வந்து பங்கெடுத்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்